என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, பொன்னும் பொருளும் ஆஸ்தியும் அந்தஸ்தும் சிலரது வாழ்க்கையில் பெருக பெருக, அவர்களுடைய பணபலம் அதிகரிக்க அதிகரிக்க கர்த்தர் மீது அவர்களுக்கு இருக்கிற நம்பிக்கை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாய் தணிந்து போய் தங்கள் ஆஸ்தி மீதும் அந்தஸ்தின் மீதும் தங்கள் பொன்னின் மீதும் பொருளின் மீதும் முழு நம்பிக்கை வைக்க ஆரம்பிப்பார்கள். ஆனால் அருமையான பக்தனாகிய யோபு தன் வாழ்க்கையில் எவ்வளவு அருமையாய் அறிக்கை செய்கிறார் பாருங்கள். யோபுவின் புத்தகத்தில் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரத்தில் இருபத்தி நான்காவது வசனத்தில், நான் பொன்னின் மேலே நம்பிக்கையை வைத்து தங்கத்தை பார்த்து நீ என் ஆதரவு என்று நான் சொன்னதும். யோபு தன்னுடைய கடந்த நாட்களின் காரியத்தை இந்த இடத்தில் நினைவு கூர்ந்து பேசுகிறார். ஆஸ்தியும் அந்தஸ்தும் நிறைந்த மனிதனாய் இருந்த அந்த சமயத்தில் நான் ஏதாவது ஒரு சமயத்தில் பொன்னை பார்த்து நீ எனக்கு ஆதரவு என்று சொல்லி நான் சொன்னது உண்டா? என் ஐஸ்வர்யத்தின் மீது நான் என் நம்பிக்கையை வைத்தேனா என்று சொல்லி ஒரு கேள்வி எழுப்புகிறார். ஏனென்றால் அவர் எந்த சமயத்திலும் தன் ஆஸ்தியும் அந்தஸ்தையும் சார்ந்து கொள்ளவில்லை. அவர் முழு நம்பிக்கை யார் மீது காணப்பட்டது தெரியுமா? வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். யோபுவின் புத்தகத்தில் பதிமூன்றாவது அதிகாரத்தில் பதினைந்தாவது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நான் நம்பிக்கையாயிருப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது அவர் வைத்திருந்த அசைக்க முடியாத நம்பிக்கையை அந்த இடத்தில் அவர் அறிக்கை செய்வதை நீங்கள் பார்க்க முடியும். பொன்னையும் பொருளையும் ஆஸ்தியும் என் வாழ்க்கையில் நான் நம்பிக்கையாய் பெற்றிருக்கவில்லை, அது எனக்கு பலன் அல்ல. மாறாக அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நான் நம்பிக்கையாயிருப்பேன் என்று சொல்லி முற்றுமுடிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அவர் சார்ந்து கொண்டதை கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இப்படிதான் நாமும் நம்முடைய வாழ்க்கையில் முற்றுமுடிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையே சார்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய நம்பிக்கை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது மாத்திரம்தான் இருக்க வேண்டும். தன்னம்பிக்கையை சார்ந்து செயல்படாதிருங்கள். வேதம் நமக்கு தன்னம்பிக்கையை போதிக்கவில்லை. தன்னம்பிக்கையை உலகம் போதித்து கொண்டிருக்கிறது. உங்களை நம்புவதை விட்டுவிட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை முற்றுமுடிய சார்ந்திருந்து அவரையே நம்ப ஆரம்பியுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே மகிமைப்படுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.